பொண்ணு புதுசா ஆபீஸ்க்கு வருது. எல்லார் முகத்திலையும் பாருங்க, 1000 வால்ட் பல்பு டப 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 டபன்னு.
வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ. 90s தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ.
பெண்ணு
பொழந்துரும் பாத்துக்க.
ஒரு பொண்ணு புதுசா ஆபீஸ்க்கு வேலைக்கு வர்றாப்ல, அந்த பொண்ணை பத்தி என்னென்ன விஷயம்லாம் நீங்க தெரிஞ்சுக்க விரும்புவீங்க? அது
அந்த பொண்ணுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா?
பாய் ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா?
இவ்வளவு கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைக்கல. உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேயா.
சார் முதல்ல கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு பார்க்கணும்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
கொஞ்சம் சுமாரா இருந்ததுன்னா பிப்பா.
நீங்களா யாருடா? How do I tell you?
கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்ததுன்னா பிப்ளக். அப்புறம் கொஞ்சம் பெருசா இருந்ததுன்னா ஓகே, சுமார் ஓகே.
அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது.
ஃபர்ஸ்ட் அழகா இருக்காங்களா இல்லையான்னு பார்ப்போம் எல்லா பசங்களுமே, including me also.
We most probably நாங்கள் வந்து ரொம்ப லுக்ஸுக்கெலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
பார்க்கும்போது அவங்க ஓ அப்பா அப்படின்ற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அவங்கள பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
சென்ஸ் ஆஃப் ஹியூமர் மெயினாக பார்ப்போம். ஏன்னா அப்பதான் பழக முடியும். ஏன்னா பிரேக்லாம் போனா ஹியூமர் சென்ஸ் எல்லாம் பழகவே.
ஏய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
இல்ல ஒண்ணும் இல்லடா.
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
சோ இந்த பசங்க புதுசா வேலைக்கு சேர்ந்தா வேற என்னென்னலாம் ராகிங் பண்றீங்க?
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
நீங்க முத முதல்ல எங்க ஆஃபீஸ்க்கு வந்திருக்கீங்க, வாங்க எங்களாலையும் கூட்டிட்டு போய் ட்ரீட் கொடுங்கன்னு சொல்லிட்டு டீமையே தள்ளின்னு போய்
போங்கடா லவுடிங்கப்பா.
சார் நான் ஆஃபீஸ்க்கு டெய்லி மார்னிங் 9:15க்குலாம் உள்ளே போயிடுவேன். அந்த டைம்க்கு உள்ளே இருக்கவங்க எத்தனை பேரும் நான் கவுண்ட் எடுப்பேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஆனா பசங்க அப்படி கிடையாது. யார் எது சொன்னாலும் கண்டுக்கவே மாட்டாங்க. கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டாத மாதிரி இருப்பாங்க.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
வீட்டுக்கு அதெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. ஃபேமிலியில என்னென்ன ப்ராப்ளம், பக்கத்து வீட்டுல என்ன நடந்தது.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அவங்க கீழே போய் தம் அடிக்கிறதோட நாங்க ஒன்னும் வெட்டியா பேசி ஒன்னும் டைம் வேஸ்ட் பண்றது.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு. வேணும்னா வழக்கு போடுங்க. நீதிமன்றத்துல வந்து நான் குற்றமற்றவன் நிரூபிக்க தயார். வழக்கா?
ஒரு விஷயம் தப்பா செய்யறேன் அப்படின்னாலும் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை கொண்டு வந்து மீட்டிங்ல தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லைல்ல. So
Girls and girls want to be friends first. Okay. எந்த பொண்ணு பக்கத்துல இருக்க பொண்ணுட ஃப்ரெண்டா இருக்குன்னு பாப்பா. அதே
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
யார் அதிகமாக கிசு கிசு பேசுகிறார்கள் அலுவலகத்தில்?
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
இப்போ எங்கள் டீமில் நானும் ஒரு பொண்ணும் ஒரே நாள் ஆஃப் இருக்கு, லீவ் எடுத்துட்டோம் அப்படின்னா.
டேய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
இல்ல ஒண்ணும் இல்லடா.
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
அந்த டீமுக்குள்ளே பேசிக்குவாங்க, ரெண்டு பேரும் ஒரே நாள் ஆஃப் எடுத்துட்டு எங்கெங்கேயோ சுற்றுறாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
அட பாவிகளா.
ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து <clears throat> ஒரு பர்சனை வந்து தனியாக ரூம்குள்ளே கூட்டும் போய் பேசுகிறாங்கன்னா, ஸோ அதை வந்து மல்டி டைமென்ஷனில் கதை கட்டி விடுறது.
இவனுக்கு அடி கொடுத்தா நம்மள மாட்டி விட்டுருவாரு.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
வேற வேற கிசு கிசு. பெண்கள் அலுவலகத்துல கிசு கிசுவே பேசுறது இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஏன்னா பசங்கெல்லாம் பேசாம கையை கட்டி அமைதியா இருக்காத.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டே.
கிசு கிசு கேட்கறதுல ஆர்வம் எப்படின்னா, இப்போ ஒரு பொண்ணு வந்து தப்பான பொண்ணு அப்படிங்கிற ஒரு கிசு கிசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அந்த பொண்ணை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் நம்ம விதத்துல அப்படின்ற மாதிரி தப்பான விதத்திலேயே சொல்றேன் நான்.
ஏங்கப்பா, ரொம்ப விவரமான பொண்ணாவும் இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணு தான்.
அடுத்தது பொண்ணுங்க வந்து ஹோம்லியாக இருக்கிற பொண்ணுங்க வந்து மாடர்னாக இருக்கிற பொண்ணுங்களை பார்த்து கிசு கிசு நிறையா பேசுவாங்க.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
மாடர்னாக இருக்கிற பொண்ணுங்க ஹோம்லியாக இருக்கிற பொண்ணுங்களை பார்த்து அவ பாரு ரொம்ப ஷையாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு தாட் கிரியேட் ஆகிடும்.
போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
பேசாம அவங்க பேசுறது கை மட்டும் நீங்க தட்டிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஒரு கஷ்டமான ஒர்க் இருக்கும் அவங்களுக்கு. அது வந்து எங்ககிட்ட கொடுக்கறதுக்காக அவங்க வந்து அப்படியே கெஞ்சுவாங்க பாருங்க, பார்க்கவே பாவமாயிடும்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
ஒரு பையனை தொட்டு பேசினா அது நமக்கு நம்ம பசங்க எதுவும் சொல்றது இல்லை, ஓரளவுக்கு ஓகே கேஷுவலாக விட்டுறாங்க. ஆனால் அதே பையன் தொட்டு பேசும்போதோ தட்டி விளையாடும் போதோ அட்வான்டேஜ் எடுத்துக்காது அப்படிங்கிற அந்த இடத்துல அவங்க நோ சொல்லணும்.
அறிவு கட்ட பயவுலியா, இப்படி எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு தொலைஞ்சீங்கன்னா இந்தியா எப்படி வல்லரசு ஆகும்? இந்தியா எப்படி வல்லரசு ஆகும்?